யாராவது தொடக்க தொடக்க விழா பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிற மரியாதைக்குரிய கரூர் நகர கழக செயலாளர் தலைவர் கரூர் அன்பு சகோதரர் வை நெடுஞ்செழியன் அவர்களே, கரூர் நகர கழக அவைத்தலைவர், கரூர் மாவட்ட கழக செயலாளர், போக்குவரத்து அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களே, கீதா அவர்களே, அப்பா சுந்தரம் இருக்கிறது. நான் வேற அவர்களே அவர்களே என்னன்னா பேசவே மாட்டாங்களா? எப்ப பார்த்தாலும் அவர்களே அவர்களே எப்ப ஊர் மேடையில வீட்டிருக்கிற ஆண்டோர்களே, சான்றோர்களே, அன்பு சகோதரர்களே மற்றும் தாய்மார்களே, சகோதரிகளே, என் அன்பு தங்கைகளே, உங்களுக்கு தெரியும் ஏன் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அமைச்சிருந்தா இப்படி மக்கள் நல்ல இயக்கம் வந்திருக்கவே இருக்காது. அவர் போய் மாநாட்டுக்கு மாநாடு போய் அப்பா இப்படி ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அவர் என்ன பண்றது, அவர் குறை சொல்லலை. வயசான மனுஷன், நல்லா உழைச்சாரு, நல்லா சம்பாரிச்சாரு, மொத்த பொண்டாட்டிகளுக்கு சொத்துகள் எழுதி பிள்ளைகளுக்கு எழுதி நான் என் மக்களுக்கு சம்பாதித்தேன் என்றுதான் சொன்னேன். ஆமா, பொதுமக்களுக்கு என்று சொல்லவில்லையே. உண்மையை ஒத்துக்கிறார். பெரிய தலைவர் புரட்சி தலைவர் தான். அதனாலதான் அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் பேர். புரட்சி தலைவருக்கு யாராவது எதிர்கட்சிக்காரன் வேணா திட்ட சொல்லுங்க பார்ப்போம், அரை ஓட்டு கூட விழுது. எவ்வளவுமே பாருங்க, நானும் பார்க்கிறேன், ஒரு அரசியல் கட்சி மேடையிலேயாவது புரட்சி தலைவரை திட்டி விமர்சனம் பண்றாங்களா? அவங்களுக்கு தைரியம் இருக்கா? அந்த அளவுக்கு புரட்சி தலைவர் மக்களுடைய மனங்களில் நிறைந்து காணப்படக்கூடியவர் வல்ல. அதனால்தான் யாருமே ஒருவேளை உணவோடு இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சத்துணவை தொடங்கினார். ஏழை எளிய மக்கள் அந்த பசியினால் வாடி போய் ஏங்கி போய் படிப்பெல்லாம் தடைவிடுதே. முதல்ல பசி வந்தல பத்து மருத்துவம். ஒருத்தனுக்கு பசி வந்துருச்சுன்னா போச்சு. என்னென்னமோ தேர்தலில் நின்று பார்த்தாரு, பல்ட்டி அடிச்சாரு, ஒன்றும் பண்ண முடியல. புரட்சி தலைவர் மாட்டேன். இந்தியாவிலவே மூன்றாவது பெரிய கட்சியா மாத்தினாங்களா இல்லையா? நான் எந்த முறை ஜெயித்து விடுவேன் இப்படி சொல்றது ஜெயிக்கிறது இல்லை. ஒரு நாள் உட்கார்ந்து கனிமொழி எல்லாம் உட்கார்ந்து, அப்பா என்ன இந்த அம்மா போடுற திட்டத்தை பார்த்தா நம்ம ஜெயிக்க முடியாத போல் இருக்கே, நம்ம என்ன செய்ய போறோம்? பேரன் பேத்தி கல்யாணம் மாற எல்லாம் உட்கார்ந்து இந்த தடவை நம்ம ஜெயிப்போமா? கவலைப்படாதம்மா. முடியாதுப்பா. அந்த அம்மா கண்ணா முன்னாடி திட்டங்களை போட்டு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஜாமான் இருக்கு, மிக்சியா கிரைண்டரா கிடக்கு எல்லாம். ஜனங்க மறக்கவே மாட்டேங்கிறாங்களா, நான் என்னப்பா செய்யறது? அப்ப கவலைப்படாதீங்க, நான் திரும்ப திரும்ப ஒரு பொய் சொல்லுவேன், அதையே சொல்லிவிடுவேன். என்னப்பா? என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாக உயர்த்துவேன், என் மீது ஏறி பயணி போய் படம் பார்ப்போம், முதுகுல ஏறி உட்காரு, மூச்சு தண்ணீர் செத்து போவேன். இதே சொல்றது எப்ப பார்த்தாலும். வயது வயசாயிருச்சு, என்னை இறக்கப்படுங்க அப்படிங்கிறது. சரி, அதுவோ மயம் ஒருத்தர் வந்தாரு, போன தேர்தலெல்லாம் பார்த்துருப்பீங்க, நமக்கு நாமே நமக்கு நாமே நமக்கு நாமேன்னு தெரிஞ்சு நான் போய் ஜெயா டிவியில் உட்காந்து நல்லா சொல்றாங்கடா டீட்டெயில் சொல்லி எல்லாரையும் கிளி கிளி கிழிச்சு விட்டு வந்துட்டேன். ஸோ சுத்தமாக முடிஞ்சு போச்சு.
எதுக்கு சொல்றேன்னா, இரட்டையில யாரும் எதிர்க்க முடியாது. ஏழை மக்களை வாழ வைப்பதற்காக புரட்சி தலைவரின் புன்னகையில் பூத்த மந்திர தகடு எவன் கிட்ட போனாலும் செத்து போயிடுறேன். அது என்னன்னு தெரியல. இந்த எங்கிட்ட ஒண்ணு வந்துச்சு, எங்க அண்ணன் சொன்ன மாதிரி பேச்சாளர் நல்லா நல்லா சொன்ன மாதிரி ஒண்ணு வந்துச்சு. மக்களை நான் சொல்றது கேளுங்க, என்னத்தை கேட்கறது? அவங்க பொண்டாட்டி ஒண்ணு வந்திருக்கு, ஆஸ்திரேலியா குதிரை மாதிரி ஏழு அடியில கணக்குது கணக்கு நல்லா சிரிச்சிச்சுன்னா அந்த அணில் கொய்யா பழத்தவர் பாதி கடிச்சிட்டு வச்சுட்டு வந்து மிச்சத்தை அது மாதிரி ஒரு பல்லு. பாவம் அவ்வளவுதான் பல்லு, அமைப்பு அவ்வளவுதான். அது பேசுற பேச்சு. இது முந்தா நாள் கூட விஷயம் யாரோ பேட்டி கேட்கிறான், நீங்கள் அடுத்து ஆட்சியை பிடிப்பீர்கள். இது ஆட்சிங்கிறது நான் பிடிப்போம், அப்புறம் அவங்க என் மனைவி பிடிப்பாங்க. அப்படி பார்க்கும்போது லண்டன்ல கூட இங்க எழுதி இப்ப அதெல்லாம் இங்க என்ன கேள்வின்னு இருக்காரு. இதெல்லாம் எப்படி என்ன பண்றது? இதை போன தடவை பேசினார் பார்த்தீங்களா மக்கள், டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ங்கிறது இப்போ லண்டன் இப்போ அரிசி வந்து பச்சையா இருக்குன்னு தேசிய குடங்களும் பச்சையா அதை எடுத்து வெளியேற முடியுமா? உட்கார் உட்கார் சும்மா பேசிட்டு சும்மா அங்க ஏன் சொல்ற மக்கள் இப்ப ரோடு போட்டு அங்க பேசுறதெல்லாம் இல்லை. இந்த ஆணாயம் ஊனாயம் தான். அவனை உட்காரு, இவனை உட்காரு, அவனை ஏன் நிக்கிற, ஏ அந்த கொடி ஏறு, அண்ணே நம்ம கொடிதான். பக்கத்துல திடீர்னு ஒருத்தன் எந்திரிக்கிறான், அவங்க காண்டிட்டு ஏ தப்பா ஆச்சு, நீ யாரு? அண்ணே நான் தானே காண்டிட்டு. ஏ சொல்லாம வந்திருக்கிற பயமா இருக்குல்ல. பத்து பதினஞ்சு பேர் கிளப்பிட்டாங்க. நான் முதலமைச்சர், நான் முதலமைச்சர், நான் முதலமைச்சர், எவன் தான் ஆக போறாங்க? இருக்கிறது ஒரே சீட்டு, எடப்பாடி என்ன உட்காந்துருக்காரு. இனி இவங்க ஆளுக்கு ஒரு சேர் எடுத்துட்டு போய் உட்கார போறாங்களா? ஒன்றும் புரியல. புரட்சித் தலைவி அம்மாவுடைய திட்டங்கள் மட்டும் இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் திட்டங்களை போட்டாலே போதும். வந்திருக்காரு போல. எந்த விஷயம் அது? இந்த தே.மு.தி.க ஆரம்பிச்சிருக்காரு. திமுகன்னு ஒண்ணு இருக்கு, தே.மு.தி.க எங்கடா இருக்கு? நடிகர் அப்ப வர சொல்லு. உள்ள போய் உட்கார்ந்து, அப்பா வணக்கம். பாப்பா உட்கார். என்ன விஷயம்? இல்ல திமுகவும் தே.மு.தி.க கூட்டணி வைக்கலாம்னு நினைக்கிறேன். யார் யாரோட கூட்டணி? அப்பா நான் ரெண்டும் கூட்டணி வைக்கிறேன். எந்த கூட்டணி? உங்களுக்கு ஞாபகம் இல்லை என்னைய? நான் தான் விஜயகாந்த். தெரியுது சொல்லு. என் கல்யாணத்துக்கு கூட நீங்க தான் தாலி எடுத்து கொடுத்தீங்க. நான் எப்ப தாலி எடுத்து கொடுத்தேன்? என் மனைவி இடத்துல கிடக்கிற தாலி உங்க தாலி. ஏய்யா அவளுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லாம முடிச்சு போடுறேன், போய் அவளுக்கு அப்படின்னு வெளியே போகும்போது விஜயகாந்த் சொல்லிட்டு போறாங்க, என்னைய விட கிறுக்கனா இருக்காங்க. எப்படி ஐயா இருக்கிறது? இதுல கூட்டணியை வேற. நேற்று கூட ஒரு உளறிக்கிட்டு தான் இருக்கு, என்னத்தையும் உளறிக்கிட்டு இருக்கு. டெங்குங்கிறது வந்து அந்த டெங்கு வருது, இப்ப டெங்கு டெங்கு இப்ப அது அப்படி பார்க்க போனா இந்த டெங்குக்கு அந்த ஜப்பான்ல ஒரு டெங்கு, அதான் அதெல்லாம் அட மொட்டையா போவேன். பேசி தொலை புரியுற மரியாதை பேச. நிலவேம்பு கசாயம் இப்ப ஏற்கனவே ஒரு கசாயம், இப்ப கசாயம் இதெல்லாம் ஆகாது, கசாயம் ஆகாசங்கிறதெல்லாம் ஏன் பிடிக்கிறதுல உண்டா? நான் ஒரு தடவை கேட்டேன், நம்மளோட கூட்டணியா இருக்கப்பா அண்ணே, ஜனங்கள்லாம் வருத்தப்படுறாங்க, பேசுறத தெளிவா பேசி முடிவு முடிவா பேச சொல்றாங்க. இல்ல ஒண்ணும் இல்லை, எல்லாமே ஒரே நேரத்துல ஞாபகம் வந்துருதா? அப்ப குழம்பிடும்ல.
பூரா ஒரே நேரத்துல ஞாபகம் வந்தது, ஒரே பிரச்சனையா இருக்கே, என்ன செய்யறது, நிறுத்தி பேசுங்க. அன்னைக்கு கேட்குறாங்க, ஏங்க நீங்க என்னமோ சொல்றது அப்படி பார்க்க போனா இப்ப ஜப்பான்ல இப்ப இப்ப என் மனைவி இருக்காங்கன்னு வச்சுங்க, என் மனைவி உங்க இப்ப அந்த மனைவிக்கு எல்லா மனைவியும் ஒண்ணுதான் கூட அந்த மனைவிக்கு ஏங்க இல்லையா மனைவி எதுக்காக அதை சொல்றாரு தெரியலையே. அவர் முதலமைச்சராக வந்து சீட்டை பிடிப்பேன்னு ஒத்த கால் நினைக்கிறான். அந்த ஆள் அங்கிட்டு ஒருத்தன் கத்துறான், இங்க ஒருத்தன் கத்துறான். கூட்டம்னா குஷ்பன் கூட்டம்னா கிட்ட வந்து என்னன்னே நல்லா இருக்கிறான்னு கேட்டு, இது ஒரு தப்பா ஐயா? அடாடாடாடாடா. போறாத கருணாநிதிக்கு கொஞ்சம் கவலை. குஷ்பு வர சொல்லுங்க. ராத்திரி பதினோரு மணிக்கு போய் இறங்கிருச்சு. கூப்பிட்டீங்களா? ஆமாம்மா உட்கார், ஒரு பாட்டு பாடு. ஐயோ எனக்கு தமிழ் பாட்டு தெரியாது, நான் ஹிந்திக்காரி, நீங்க எனக்காக பாட முடியுமா? கருணாநிதி பாடுறேன். யார் பாட்டு? புரட்சி தலைவர் பாட்டு. நீனும் அவரால் தானா? அவர் பாடுறாரு, புரட்சி தலைவர் பாடுறாரு, நீ பாடலாமா? குஷ்பு மெச்சுக்கிறோமா அதுக்காக? அவர் தலைவர் பாடுறாரு. கட்டி தங்கம் பெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா, அவர் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. அவர் நடை என்ன, உடை என்ன, இது அவர் மாதிரி பாடணும்னு தட்டி தங்க வெட்டி எடுத்து காதல் எதுக்கு உனக்கு நெஞ்ச தடவி விட்டு தண்ணியை கொடுத்து நான் ஒரே ஒரு தடவை பாட, அப்பா செத்து போயிருவியப்பா, வேண்டாம்ப்பா எனக்காக பாடாதீங்க, நீங்க பாடினாலும் பாடாட்டி நீங்க கூப்பிட்டபடி வந்துட்டு போறேன், அதெல்லாம் பாட அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு தடவை பாட சொல்லி பாடியிருக்காரு. அவர் புரட்சி தலைவர் பாடினார். பட்டு சேலை காத்தாட பருவமே நீ கூத்தாட கட்டி கூந்தல் முடித்தவளே என்னை காதல் வலையில் அணைத்தவளே, அரும்பு மீசை துள்ளி வர அழகு புன்னகை அள்ளி வர குறும்பு பார்வை பார்த்தவரே என்னை கூண்டு கிளியாய் அழைத்தவரே. இது அவங்க ரெண்டு பேரும் பாடலாம், இது ரெண்டு உட்காந்துட்டு பாட்டு சேலை காத்தாட உட்கா மக்கா ஐயோ அம்மா பருவமே கூத்தாட ஐயோ தண்ணியை கொடுக்கலாம் தண்ணியை கொடுக்கலாம். யமகண்டம் இல்லாத குழந்தைங்க. அதனாலதான் புரட்சி தலைவர் அம்மா அவர் கல்விக்கு ஊக்கம் கொடுத்து கல்வி இல்லாத ஒரு கல்வி.